அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம் இல்லங்களில் தினம்தோறும் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். ஒவ்வொரு கிழமையிலும் ஏற்றக்கூடிய விளக்கிற்கு ஒவ்வொரு விதமான நன்மைகள் இருக்குது. வாரத்தில் ஏழு நாட்களும் நம்ம ஏற்றக்கூடிய விளக்கில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம் வீட்டில் காலை மாலை இரண்டு வேளையிலும் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். காமாட்சி அம்மன் விளக்கு, மகாலட்சுமி அம்மன் விளக்கு, அதே போல் குத்து விளக்கில் ஐந்து முகம், ஏழு முகம், மூன்று முகம் என்று விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி ஏற்றக்கூடிய விளக்கில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம் இல்லங்களில் ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை தினந்தோறும் ஏற்றக்கூடிய விளக்கில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் இருக்குது. நம் இல்லங்களில் காலை மாலை ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏற்றக்கூடிய விளக்கில் நமக்கு எப்பொழுதுமே இறை சிந்தனை தோன்றிக்கொண்டே இருக்கும். நம் வீட்டில் பித்ரு தோஷம், அதாவது முன்னோர்களால் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கிவிடும். நமக்கு உடல் ரீதியான உபாதைகள், அதாவது இதயம் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, இரத்தம் சம்மந்தப்பட்டது, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை வேளையில் விளக்கு ஏற்றி வைத்தால் அந்த நோய்கள் அகலும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திங்கட்கிழமை நாம் ஏற்றக்கூடிய விளக்கு அதில் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நம் மன வளர்ச்சி பிரச்சனைகளுக்கு தீர்வாக அது அமையும். கவலை, பயம், தாழ்வு மனப்பான்மை இது எல்லாமே நமக்கு படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். திங்கட்கிழமை ஏற்றக்கூடிய விளக்கில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது. நமக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா கவலை, பயம், கடன் தொல்லை இதுதான் நமக்கு நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம திங்கட்கிழமை தோறும் காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் அந்த கவலை, பயம், மனச்சோர்வு இவை அனைத்துமே நீங்கி தொழிலில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். அடுத்து மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாம் விளக்கு ஏற்றி வழிபடுவதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கிவிடும். முன்கோபம் அதிகமாக வரும். ஆண்கள், பெண்கள், குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிலர் வீட்டில் அவங்க வீட்டில் முன்கோபம் அதிகமாக இருக்கும். எதற்கு எடுத்தாலுமே கோபப்படுவாங்க. அதை வந்து அலசி ஆராய மாட்டாங்க. எதுக்கு நம்ம கோபப்படுறோம் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது.
கோவப்பட்டு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த என்ன விஷயம், நம்ம எதுக்கு இது கோவப்பட்டோம் அப்படின்றதுக்கு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி முன்கோபப்படுறாங்க அப்படின்னா அந்த முன்கோபம் குறைந்துவிடும். கேதுவால் ஏற்படும் பிரச்சனைகள், ஒருவருடைய ஜாதகத்தில் கேது தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தோஷம் நீங்கிடும். பெண்களுக்கு திருமண தடை நீங்கும். செவ்வாய்க்கிழமை அன்று நம் காலை மாலை ஏற்றக்கூடிய தீபத்தினால் இவ்வளவு பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் என்றும் சொல்லப்படுது. அடுத்தது பொன்னை தரக்கூடிய புதன்கிழமை. புதன்கிழமை என்று விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவதனால் கல்வியில் தடை இருந்தால் அது அகலும். ஞாபக மறதி சரியாகும். இப்போ வந்து வீட்டில் குழந்தைங்க படிச்சிட்ருப்பாங்க, மாணவர்கள், பெரிய பெரிய மாணவர்கள், காலேஜ் போகிறவங்க, டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ், டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து படிப்பில் மந்தமாக இருப்பாங்க. ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். எப்போ பாரு படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க நினைவாற்றல் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம் படித்தாலுமே மெமரியில் இருக்கவே இருக்காது. சொல்லி புலம்புவாங்க. அப்படி இருக்கிறவங்க அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து இந்த தீபம் ஏற்றணும். புதன்கிழமை என்று ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து வந்தால் அவங்களுக்கு அந்த கல்வியில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே அகலும். வியாழக்கிழமையன்று ஏற்றக்கூடிய தீபத்தினால் என்ன பலன் அப்படின்னா, ஒருவர் வீட்டில் வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் அவங்களுக்கு ஏற்பட்டுள்ள புத்திர தோஷம் நீங்கும். குழந்தைகளால் ஏற்படும் பிரச்சனைகள் அகலும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியின்மை இதையெல்லாம் இல்லை அப்படின்னா அது எல்லாமே சரியாகும். ஆண்களின் திருமண தடை நீங்கும். ஆண்களுக்கு திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் காலை அல்லது மாலை வேளையில் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் இந்த திருமண தடை அகன்று அவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். வெள்ளிக்கிழமை அன்று நம் வீட்டில் ஏற்றப்படும் விளக்கினால் தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருந்தால் அது சீராகும். முக்கியமாக கடன் பிரச்சனையில் அவதிப்படுறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வந்தால் அந்த கடன் பிரச்சனையில இருந்து அவங்க வெளியில் வர முடியும். அதே போல் பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனவேதனைப்படுவாங்க. அவங்களாம் கோயிலுக்கு சென்று, அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வந்தாலே அவங்களுடைய மனவேதனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். அவங்க கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் அப்படியே சுமூகமாக மறைய ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள் சரியாகி ஒற்றுமையாக வாழ வழி கிடைக்கும். இறுதியாக சனிக்கிழமையன்று காலை மாலை இருவேளையும் நாம் ஏற்றக்கூடிய விளக்கில் ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும். தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலும் அது சரியாயிடும். வேலையில் நிரந்தரம் இல்லை, இப்போ ப்ரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு நிரந்தரம் இல்லாமல் தற்காலிக வேலையாக தான் செஞ்சிட்ருப்பாங்க.
அவங்களுக்கு கூடிய விரைவில் நிரந்தரமாக அந்த ஜாப் இருக்கும். அதே போல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா ஜாப்பில் அந்த பிரச்சனைகளும் சரியாயிடும். ராகுவால் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். கேதுவால் ஏற்பட்டுள்ள தோஷம் நீங்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையன்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். ராகுவால் ஏற்பட்டுள்ள தோஷம் நீங்கிறதுக்கு சனிக்கிழமையன்று விளக்கு ஏற்றி வைத்தாலே அந்த ராகுவால் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் அகலும். முக்கியமாக விளக்கேற்றும் போது நம் மனதில் உள்ள அறியாமை இருள் அகன்று ஞான பிரகாசம் உண்டாகும். நம் மனதில் தெய்வ சக்தி அதிகமாக உணர்வதை நம்மால் பார்க்க முடியும். முகத்தில் தெய்வீக கலை எப்பொழுதுமே இருக்கும்.
வீட்டில் விளக்கு வைத்த பிறகு ஒரு அரை மணி நேரமாவது அந்த விளக்கு எரியணும். பத்து நிமிஷம் எரிஞ்ச உடனே தினந்தோறும் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி அமைச்சிடக்கூடாதுங்க. தினந்தோறுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வீட்டில் கட்டாயம் விளக்கு எரியணும். விளக்கு ஏற்றக்கூடிய நேரமும் பார்த்திங்கன்னா மாலை வேளையில் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே ஏற்றி வச்சிடணும். அதே போல் காலையில் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் நாலரை விட்டு ஆறு மணிக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் ஏற்றி வைக்கலாம். ஆனால் எப்போ ஏற்றினாலுமே சரிங்க, இந்த ரெண்டு டைமில் அரை மணி நேரத்துக்கு குறையாமல் விளக்கு எரியணும். அதே போல் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கக்கூடாதுங்க. ஒரு விளக்கோடு இன்னொரு விளக்கு துணை விளக்கு ஏற்றணும். இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்கன்னா அது கூட ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. அல்லது வேறு விளக்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ரெண்டு விளக்கு அதோட மூன்று விளக்காக ஏற்றி வைங்க. மூன்று விளக்குக்கு குறையாமல் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்காதீங்க. மூன்று விளக்கு கட்டாயம் ஏற்றி வைங்க. தினந்தோறுமே விளக்கு ஏற்றுங்க. அப்படி வெளியில் போகிற வேலை இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அமைச்சிட சொல்லுங்கள். அதே போல் விளக்கு அணைக்கிறீங்க அப்படின்னா பூவால் தான் அந்த திரியை அமைக்கணும். கையாலவோ அல்லது ஊதியோ அணைக்கக்கூடாது. பெண்கள் விளக்கு வைத்த பிறகு வெளியே செல்லக்கூடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போக வேண்டியது இருந்தால் போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலே இருங்க.
ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை நாம் ஏற்றக்கூடிய விளக்கில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏற்றும்போது அதில் கூடுதல் பலன் நிறையாக கிடைக்கும். விளக்கு ஏற்றுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏராளம். அதில் நாம் தினந்தோறும் ஏற்றும் போது நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. இப்படி நன்மைகள் நிறைந்த விளக்கை நாம் தினந்தோறும் நம் இல்லங்களில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் நமக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது உண்மையாக சொல்லப்படுது. நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற விஷயங்கள் தான் இவை அனைத்துமே. இதை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் இல்லங்களில் தினம்தோறும் ஏழு நாட்களும் விளக்கேற்றி வைத்து அதனால் ஏற்படக்கூடிய நன்மையை பெற்று இன்புற்று வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.